கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆவிக்குரிய மாற்றங்களை குறித்து பேசும்போதெல்லாம் அநேகர் மற்றவர்கள் மாற வேண்டும், திருச்சபையிலே தலைவர்கள் மாற வேண்டும், ஊழியக்காரர்கள் மாற வேண்டும், அங்கே வருகிற பணக்காரர்கள் எல்லாம் மாற வேண்டும், அவர்களெல்லாம் மனமாற்றத்தை பெற்று மனம் திரும்பும் போது திருச்சபையானது உயிர் மீட்சி பெறும் என்று சொல்லுவார்கள். ஒரு சமயத்துல ஒரு திருச்சபையிலே பிரசங்கிக்க சென்றிருந்தேன். அப்பொழுது போதகர் என்னை அழைத்து, இன்றைக்கு எதை குறித்து பேசப் போகிறீர்கள் என்று கேட்டார். நான், ஐயா, இன்றைக்கு மனம் திரும்புதலை குறித்து பேசுகிறேன் என்று சொன்னேன். உடனே என்னை பார்த்துவிட்டு, பேசுங்க பேசுங்க, ஆனா யாரும் மனம் திரும்ப மாட்டாங்க ஐயா. இந்த சபையில 5 வருஷமா நான் இருந்து விட்டேன். யார் மனம் திரும்பினாலும் அந்த முன்னால் உட்கார்ந்திருக்க மூப்பர்கள் மனம் திரும்பவே மாட்டார்கள் என்று சொன்னார். சற்று நேரம் கழித்து மூப்பர்கள் என்னை அழைத்து, ஐயா, இன்றைக்கு எதை குறித்து பேசப் போகிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் மனம் திரும்புதலை குறித்து என்று சொன்னேன். உடனே, எல்லாரும் மனம் திரும்பி என்ன பிரயோஜனம்? எங்களுடைய குருவானவர் எப்பொழுது மனம் திரும்புவார்? இவரை இந்த ஸ்டேஷனுக்கு மாத்தின பிஷப் எப்போது மனம் திரும்புவார்? அன்றைக்குத்தான் திருச்சபை உருப்படும் என்று சொன்னார்கள். அப்படியானால் இவர்கள் எல்லாரும் மற்றவர்கள் மாற வேண்டும், தலைவர்கள் மாற வேண்டும், கீழே இருப்பவர்கள் மாற வேண்டும் என்று சொல்கிறார்களே தவிர ஒருவராகிலும் நான் மாற வேண்டும், நீங்கள் நன்றாக மனம் திரும்புதலை குறித்து பிரசங்கியுங்கள், நாம் மாற வேண்டும், நான் மாற வேண்டும் என்று சொல்லி சொல்வதே இல்லை. நாம் கர்த்தரிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு மனுஷனும் மனம் மாற வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். ஏனென்றால் எல்லா மனுஷரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான், பிரவேசிக்க மாட்டான். எனவே மறுபடியும் பிறத்தல் என்பது மனம் திரும்பி அவரை பற்றி கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே ஒவ்வொருவரும் தான் மாற வேண்டும் என்று எப்பொழுது சொல்லுகிறார்களோ அப்பொழுதுதான் உண்மையான மாற்றம் வரும். அப்போஸ்தலர் நடபடிகள் 17ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம், அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். நாம் யார் மனம் திரும்ப வேண்டும்? எங்கும் உள்ள மனுஷர் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் அறியாமை உள்ள காலங்கள் இருக்கிறது. அதை கர்த்தர் மன்னித்து இப்பொழுது மனம் திரும்ப வேண்டும் என்று அழைக்கிறார். அவருடைய அழைப்புக்கும் கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நாம் பெற்றுக்கொள்வோமாக. கர்த்தர் தாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.